வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிற திருக்குறள் சுற்றந்தாழல் அதிகாரம் 53. அதாவது நம்ம சுற்றி உள்ளவர்கள் எப்படி இருக்க வேண்டும், நாம் நம்ம சுற்றி இருக்கிறவங்களை எப்படி பாதுகாத்து அரவணைத்து செல்ல வேண்டும். ஸோ நம்ம சுற்றி உள்ளவங்களை ஏன் நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் தான் நம்மளுடைய வளர்ச்சிக்கும் நம்மளுடைய முயற்சிக்கும் உறுதுணையாக இருந்து நம்மளை மேன்மை அடைய நமக்கு உதவியாக இருப்பார்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ நீங்கள் கேட்கலாம், அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சுற்றி இருக்கிறதாங்க நம்மளை கெடுக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் எதை விளைக்கிறோமோ அதுதான் நமக்கு விளைஞ்சு வரும், சரிங்களா? நாம் எப்படி நம்ம சுற்றி உள்ளவங்ககிட்ட நடந்துக்கிறோமோ அது மாதிரி தான் அவங்களும் நம்ம சுற்றி நம்மையும் நம்மை வழி நடத்துவார்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. சரி வாங்க நம்ம அதிகாரத்துக்குள்ளே போகலாம். ஒருவன் எல்லாவற்றையும் இழந்து வறுமையில் உள்ள போதும் அவனுடைய நட்பும் சுற்றத்தாரும் இருந்த காலத்தை, அதாவது அவன் பழைய காலத்தில் நட்போடு இருந்த காலத்தை நினைவு கூறுவது யாரு? சுற்றத்தாரிடம் மட்டுமே. அதாவது நான் ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்திருப்பான், இடையில ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவன் எல்லாத்தையும் இழந்திருந்தாலையும் கூட உன்னால் முடியும், நீ இப்படியெல்லாம் வந்து வாழ்ந்திருக்கிற, நீ வந்து நல்ல முன்னேற்றத்துக்குள்ள ஆளு அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி விடுவாங்க அப்படின்னு சொல்ல வர்றார். அன்பு நீங்காத சுற்றத்தார் அமைந்து விட்டால் வாழ்வு ஆக்கமும் வளர்ச்சியும், வாழ்வில் ஆக்கமும் வளர்ச்சியும் பெறுவதாக அமையும். நாம் எப்படி அன்பு செலுத்துகிறோமோ அதுதான் அவன், அது மாதிரி தான் நம்மளை சுற்றி உள்ளவங்களும் நம்ம மேலே அன்பு செலுத்துவாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. சுற்றத்தாரோடு மனம் விட்டு பேசி பழகும் வாய்ப்பு இல்லாதவனின் வாழ்க்கை கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்திருப்பது போன்று. ரோட்ல அங்கங்கே குட்டை சேர்ந்து பார்த்தீங்களா, யாராவது போகிறவங்க கல் போட்டால் கூட என்ன ஆகும், தண்ணி தெளிக்கும். ஸோ சுற்றத்தார் இல்லாத வாழ்க்கை அப்படி தான் வந்து வீணாக போயிட்டு இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஒருவருக்கு அதிக அளவு செல்வம் சேர்ந்தாலும் தன்னை சுற்றி உள்ளவர்களையும் சேர்த்து அரவணைத்து வாழ்வதே பெற்ற செல்வத்தின் சிறந்த பயன். எவ்வளோ கோடி கோடியாக வச்சிருந்தாலையும் நாம மட்டுமே உள்ள பதுக்கி பதுக்கி வச்சிருந்தா அதோட பயன் என்ன? 4 பேருக்கு இருந்தாங்க சாப்பிடுங்க, நான் நீங்களும் வளர்ந்து வாங்க அப்படின்னு அவங்களும் தூக்கி விட்டோம் அப்படின்னா அப்போ தான் அந்த செல்வத்துடைய பயன் முழுமையடையும். ஒருவன் தன்னை சுற்றி உள்ளவருக்கு கொடுத்து உதவுவதும் இனிமையான சொற்களை பேசுவதாலும் மேலும் மேலும் சுற்றத்தால் அதிக அளவு சூழ்ந்து கொள்வார்கள். அதாவது ஆள் பலம்னாலையும் படபலம் முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு இந்த குறள் தான் உதாரணம். நமக்கு சுற்றி உள்ளவங்களுக்கு நாம் வந்து உதவி செஞ்சு அவங்களே வளர்த்து விட்டோம்னா நம்ம இன்னும் மேலும் மேலும் நிறைய படை போல பெரிய ஒரு ஊர் போல நம்ம ஒரு ஊரே சொந்தமாக இருக்கும். ஒருவன் தானத்தில் சிறந்தவனாகவும் கோபமே இல்லாதவனாகவும் வாழ்கிறான் எனில் அவனை சொந்தம் சுற்றத்தார் சூழ்ந்து இருப்பவர். உலகில் அவனைப் போல பெரும் படை உள்ளவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. பாருங்க, ரெண்டு விஷயத்தை நாம வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா நல்ல நண்பர்கள், நல்ல சுற்றத்தார்கள், நல்ல உறவினர்கள் அமைவாங்க. ஒன்று, நம்மக்கிட்ட இருக்கிறத எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும், சிறந்த தானமாக இருக்கணும். ரெண்டாவது, கோபமே படக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை நாம சரியாக இருந்தோம்னா நம்மளை சுற்றியுள்ள அனைத்து மக்களும் நமக்கு ஏற்றவாறு நல்லபடியாக இருப்பார்கள்.
காக்கை தனக்கு கிடைத்த உணவை மறைக்காமல் சத்தமிட்டு தன் இனத்தை கூவி அழைத்து உண்ணும். இது போன்ற குணம் கொண்ட மனிதனுக்கே வாழ்வில் உயர்வும் வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவரே சொல்லிட்டார் பாருங்க. நமக்கு கிடைச்சதை பகிர்ந்துட்டு கொடுத்தோம் அப்படின்னாவே நாமளும் நல்லா இருக்கலாம், நம்ம சுற்றி இருக்கிறோம் நல்லா இருக்கலாம். அரசன் எல்லோரையும் ஒன்று போல் எண்ணாமல் அவரவர் ஆற்றலுக்கு தகுதிக்கு ஏற்ப பயன்படுத்தினால் அந்த சிறப்பை எண்ணி அந்த செயலை எண்ணி அரசனை விட்டு விலகாமல் அரசனுக்கு அரணாக சூழ்ந்து இருப்பார்கள். நாம் என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன எலி இருக்கும், அந்த எலிக்கிட்ட யானையோட வேலையை வாங்க முடியுமா? இல்லை ஒரு யானைக்கிட்ட சின்ன எலியோட வேலையை வாங்க முடியுமா? அது அதுக்கு அதோட லெவல் தெரிஞ்சு அதுக்கிட்ட அந்த வேலையை கொடுத்தோம், அந்த வேலையை வாங்கினோம் அப்படின்னா அதுதான் அந்த சிறப்பு. அதுதான் இப்போ நம்ம சுற்றி இருக்கிற நண்பர்கள்கிட்டே கூட அவனால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நீ செஞ்சாகணும், செய்யணும், அவன் என்ன பண்ணுவான், உன்னை விட்டு விலகிடுவான். இது வந்து இப்போ இருக்க அலுவலகத்தில் கூட பாருங்க, ஆஃபீஸில் கூட ஒருத்தன் வந்து ஒரு ஆவரேஜாக இருப்பான்னு வச்சுங்க, அவன்கிட்ட போய் பெரிய ஒரு ப்ராஜெக்டை கொடுத்து பெரிய ஒரு வேலையை கொடுத்து இதை செஞ்சாகணும் இதை செய்யணும் அப்படின்னா அவனால் எப்படி முடியும்? ஸோ அப்போ அந்த இடத்துல ஒரு கான்ட்ரவர்சி வரும், ஒரு முரண்பாடு ஏற்படும். அதனால் அந்த முதலாளிக்கும் சரி தொழிலாளிக்கும் ஒரு மன கஷ்டம் தான், மன வேறுபாடு தான் ஏற்படும். அந்த வேலையும் முழுமையடையாது. நம்முடன் நல்ல உறவாக இருந்தவர் ஏதோ ஒரு காரணத்தினால் தவறாக புரிந்து கொண்டால் தன்னை விட்டு விலகினால் காரணம் புரிந்த பின் தானாக மீண்டும் வந்து சேருவர். ஒரு நல்ல நட்பு நல்ல உறவாக இருந்தாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தால ஒரு முரண்பாடு ஏற்பட்டு தன்னை விட்டு போயிட்டாங்க, விலகிட்டாங்க அப்படின்னா ஆனால் மீண்டும் அந்த காரணமே இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து ஒன்று சொல்லுவாங்க. ஏன் நாம் நடந்துக்கிற விதம், நம்ம பழகின விதம், அவங்க திரும்பவும் அந்த ரீகால் பண்ணி ஓ நாம கிட்ட தப்பு இருக்குது, இல்லை இந்த தவறை நாம் சரியாக வந்து கையாளலை, இந்த சரியாக புரிஞ்சிக்காதனால தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த பழைய நட்பு ஒன்று சேரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். எந்த காரணமும் இல்லாமல் தன்னை விட்டு பிரிந்த ஒருவன் மீண்டும் தன்னுடன் வந்து சேர விரும்பினால் அவன் செய்த நல்ல செயல்களை எண்ணி மீண்டும் அவனை உடன் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஸோ போன குறள் என்ன சொல்றாரு, அவன் விட்டு விலகி போயிட்டான், நம்மளை புரிஞ்சிக்காம போயிட்டான், ஆனால் அவன் வந்து திரும்பி சேர்ந்துக்குவான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி திரும்பி சேர்ந்துக்கலாம் அப்படின்னா நாம என்ன செய்யணும், அவன் செஞ்ச தவறை வந்து நம்ம சொல்லி காமிக்கக்கூடாது. அவன் செய்த நல்ல விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம நினைவு கூர்ந்து, இவன் ரொம்ப நல்லவன், இப்போ முற்காலத்தில் நிறைய நல்ல உதவிகளெல்லாம் செஞ்சிருக்கிறான், ஏதோ விதிவசத்தால் ஏதோ ஒரு சூழ்நிலையால் அந்த தவறை செஞ்சுட்டான், அதனால பிரிஞ்சுட்டோம், ஆனால் இனி இவன் மிக அடிப்படையில் மிக நல்லவன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருக்கிற நல்ல குணத்தை நம்ம பார்த்து நாம் மீண்டும் அந்த பழைய உறவை பழைய நட்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சுற்றத்தாரிடம் எப்படி நம்ம பழகணும், நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற கருத்தை இந்த அதிகாரத்தின் மூலமாக வள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.